walrus அப்படிங்கிற ஒரு அனிமல் உண்டுங்க. இந்த அனிமலை பொறுத்த வரைக்கும் பனிக்கட்டி இருக்கிற இடத்துல தான் வாழும். இதை பற்றி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பற்றி நான் சொல்லட்டா? கொஞ்சம் கேளுங்களேன், ஸ்கிப் பண்ணாமல். இந்த அனிமலை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா பனிக்கட்டி சூழ்ந்த கடல் பகுதியில் தான் வாழும். அதனால் அதிகமாக நீங்கள் அண்டார்டிகா மற்றும் பசிபிக் ஓஷனில் பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். இந்த வெண்மை நிறத்தில் இருக்குதுல்ல வெள்ளை கரடி, அழகாக இருக்குதுல்ல, ஆனால் ரொம்பவே மூர்க்கத்தனமானது. இந்த வால்டரஸை பார்க்கறதுக்கு கேவலமாக, கொஞ்சம் பார்க்கறதுக்கு அகோரமாக, ஏதோ கெட்டவமாக இருக்குது. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? வெண்மை நிறத்தில் அழகாக இருக்குது தெரியுமா இந்த வெண்மை கரடி, அதுதான் வில்லனு. சும்மா அது பாட்டுக்கு உட்காந்துட்டு இருக்கிற வால்டரஸை ஓடி போய் கடிக்கும். இந்த வால்டரஸுக்கு கால் கிடையாதுங்க, கை கிடையாதுங்க, ஊந்து ஊந்து நடக்கும். அது என்ன பண்ணும்? இதுங்கக்கிட்ட கடி வாங்கி குடல் பிதுங்கி வெளியே வந்து செத்து போகும். இந்த கரடிங்கெல்லாம் தினமும் பார்த்தீங்கன்னா இஷ்டத்தை இதுங்களை வேட்டையாடி சாகடிக்கும். இதுங்களுக்கு ஆயுதமே முன்னாடி இருக்கிற பற்கள் தான். ஆனால் அந்த பற்களையே பார்த்தீங்கன்னா ஒரே கடியில் இழுத்து தள்ளி விட்ரும். அதுக்கப்புறமா என்ன, சுலபமாக இந்த கரடிங்க பார்த்தீங்கன்னா இந்த வால்டரஸை கடித்து சாப்பிடும். இன்னும் அந்த பகுதியில் வாழ்கிறவங்க இந்த வால்டரஸை ஒரு அனிமலாக பாதுகாக்கக்கூடிய விலங்காக பார்க்காம மீன் இனத்தோடு சேர்த்து ஒப்பிட்டு இதைய பார்த்தீங்கன்னா வேட்டையாடி கறியாக சாப்பிட்றாங்க. பார்க்கறதுக்கு என்னமோ பார்த்தீங்கன்னா மனிதனை மாதிரி முன்னாடி மீசையெல்லாம் வச்சு கொஞ்சம் பங்க பயங்கரமாக இருக்கிற இந்த வால்டரஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பார்க்கறதுக்கு பயங்கரமாக இருந்தாலும் மனிதர்களுக்கு எந்த விதத்துலேயும் ஆபத்து ஏற்படுத்தாது. இப்போ உள்ள காலத்தில் பனிகள்லாம் உருகி இருக்கிறதுனால பனிக்கு பதிலாக பாறைகளுக்கு மேலே ஏறி நிற்குது. ஆனால் அதுங்களுடைய இயற்கை என்னது? நம்ம பனிக்கு மேலே தான் ஏறி உட்காந்துருக்குறோம், பனிக்கட்டிங்க மேலே தான் ஏறி உட்காந்துருக்கோன்னு. ஒரு கேமராமேனை பாருங்களேன், இந்த வால்டரஸ் என்ன பண்ணுது அப்படிங்கிறத அவங்க பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கிறாங்க, வீடியோவும் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு தெரியாது இப்போ என்ன நடக்க போகுதுன்னு. என்ன நடக்குது தெரியுமா? இந்த வால்டரஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பனிக்கட்டிக்கு மேலே உட்காந்துருக்கும். பசிக்கும் போது அப்படியே கடலுக்குள்ளே விழும், விழுந்து மீன்களை சாப்பிடும். இப்போது நம்ம பனிக்கட்டிக்கு மேலே தான் இருக்கிறோம், கீழே கடல் தான் இருக்குன்னு சொல்லிட்டு செல்ஃப் சூசைட் மனுஷன் பண்ணுவான். பார்த்துருக்கீங்களா? மிருகங்களை பாருங்களேன், கொத்து கொத்தா லட்சக்கணக்கில் வருஷத்துக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மூன்று லட்சம் வாட்டரஸ் இந்த மாதிரி மலை மேலே ஏறி உட்காந்து நம்ம கடலில் இருக்கிற பனிக்கட்டியில் தான் இருக்கும் அப்படின்னு நினச்சி செல்ஃப் சூசைடாக செத்து போகுமா, மடிஞ்சு போகுமா? இதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா? வேறு யாருமே கிடையாது, நீங்கள் நான் தான். அதிகமான கார்பன் டை ஆக்சைடை வெளிப்படுத்துகிறோம், தொழிற்சாலைகள் அதிகமாக ஏற்படுது, அதனால் பனிக்கட்டிலாம் உயருதில்ல, அதனால் இந்த மாதிரி விலங்குகள்லாம் செத்து போகுதுங்க. மோர் இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸை தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் டு நம்ம சேனல்.